புது இன்ஸ்பெக்டர் பழனிவேல் ராயன் Vaathiyar Kuppam ஸ்டேஷன் வந்தார். அவர் வந்ததுக்கப்புறம்.
சார்.
ம்
ஐயா, ஸ்டேஷனுக்கு வராம குப்பத்துக்கு வந்திருக்கீங்க.
ஒரு முக்கியமான ஆளை பார்க்கணும், அதான் இங்கே வந்திருக்கிறேன்.
ஐயா, யாரையா பார்க்க வந்தீங்க?
ம் தாஸ், அந்தோனி தாஸ்.
ஐயா, தாஸ் ஐயா நீங்கள் பார்க்க வரணும்.
நேற்று ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அவங்களும் கம்ப்ளைண்ட் கொடுக்கல, எதிர் தரப்புலையும் கம்ப்ளைண்ட் கொடுக்கல. நீங்களும் நடவடிக்கை எடுக்க முடியல, ஆக்ஷனும் எடுக்கலை. கேட்டா ஒரு பேரும் சாட்சி சொல்ல வரமாட்டேன்னு சொல்றீங்க. இதுதானே காலங்காலமாக Vaathiyar Kuppam ஸ்டேஷனில் நடக்குது. இனிமே அது மாதிரிலாம் நடக்காது. ம்
ஐயா, இருந்தாலும் நீங்கள் ஸ்டேஷனுக்கு வந்திருக்கலாம்ல ஐயா.
இருக்கட்டும். ம் ம் போலீஸ்காரனா பயப்படக்கூடாதியா? நீங்கள் பயப்படாத பார்த்தா இது வரைக்கும் இந்த ஏரியா பக்கமே வந்திருக்க மாட்டீங்க போல இருக்கு. ம் அந்தோனிதாஸா வர சொல்லியிருக்கிறேன், வரட்டும், என்ன ஏதுன்னு பேசிட்டு போயிடலாம். சரியா?
சரியா.
தாஸ், அந்தோனி தாஸ், வாத்தியார் குப்பத்துக்கே வாத்தியார்.
ம்
ஆ இருபத்தேழு மர்டர் கேஸு, நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கேஸில் ஏ ஒன் அக்யூஸ்டு. எவிடன்ஸும் கிடையாது, சாட்சி சொல்ல ஒருத்தனும் வர மாட்டேங்கிறான். ஒரு தனி ராஜாங்கமே நடத்திக்கிட்டு இருக்கிறீங்க. இங்கே நீங்கள் வச்சது தான் சட்டம், அப்படித்தானே?
என்னை பற்றி நல்லாவே தெரிஞ்சு வச்சிருக்கீங்க சார். ஆனால் எல்லாமே தப்பாக தெரிஞ்சு வச்சிருக்கீங்களே சார். பேரு பழனிவேல் ராயன். ரொம்ப வருஷமாவே இன்ஸ்பெக்டராக இருக்கீங்க. இப்போ இந்த Vaathiyar Kuppam ஸ்டேஷனுக்கு இன்ஸ்பெக்டராக வந்திருக்கீங்க. அறுபது என்கவுண்டர் பண்ணியிருக்கீங்க. அது மட்டும் இல்லாம நீங்க இன்ஸ்பெக்டரா இருக்கிற ஸ்டேஷன்ல உள்ள அக்யூஸ்ட் எல்லாமே அவங்களாவே வலிக்கு விழுந்து கையா காலை உடைச்சிருக்கிறாங்களாமே சார். சார்
<laughs> ம் பழைய கதை, புது கதைக்கு வருவோமா? நேற்று உங்கள் மேலே ஒரு கொலைவெறி தாக்குதல் நடந்திருக்கு. அது யார் பண்ணா, எதுக்கு பண்ணாங்கன்னு உங்களுக்கு தெரியும், எனக்கும் தெரியும்.
சொல்லுங்க.
இது வரைக்கும் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கல. ஒரு கம்ப்ளைண்ட் கொடுங்க, நான் ஆக்ஷன் எடுக்கிறேன்.
அதான் நீங்களே சொல்லிட்டீங்களே சார், நான் ஒரு பெரிய ராஜாங்கமே நடத்திட்டு இருக்கேன்னு. சார், இது போர்க்களம். இந்த போர்ல ஒண்ணு நான் செத்தனா இந்த போர் முடிவுக்கு வரும். அப்படி இல்லைன்னு வைங்க, என்னை எதுக்குற செத்தானா இந்த போர் முடிவுக்கு வரும். அப்படி இந்த போர் முடிவுக்கு வரணும்னா ஒரு பெரிய தலை சாயணும். இன்ஸ்பெக்டர் சார், இந்த வெள்ளை கொடிக்கெல்லாம் இங்க வேலையே இல்லை. வந்தது வந்துட்டீங்க, ரொம்ப சந்தோஷம். எல்லாரும் இருந்து சாப்பிட்டு போங்க.
உங்கள் அன்புக்கு ரொம்ப நன்றி தாஸ். ம் நான் உண்ட வீட்டுக்கு ரெண்டங்கம் பண்ண மாட்டேன். நாளைக்கே உங்களை அதை விடுங்க, நான் கிளம்புறேன். கேப்பையும் செல்லையும் எடுத்துட்டு வா.
தங்கம் செட்டித்தேரு காளிகாம்பாவே தேனாம்பேட்டை தெய்வம் மாலையம்மாவே.